இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
ஏய், நீங்க எப்பவாவது ஒரு ரெஸ்டாரண்ட்ல தனியா உட்கார்ந்து சாப்பிட்டிருக்கீங்களா? அப்போ உங்கள பார்த்து மக்கள் என்ன நினைச்சாங்கன்னு தெரியுமா? பாவம், இவருக்கு யாரும் துணை இல்ல போல அப்படின்னு பரிதாபப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த கதை முழுசா மாறிடுச்சு. தனிமை இப்போ ஒரு லக்ஸுரி ஸ்டேட்டஸ் சிம்பல் ஆயிடுச்சு. ஜென்சி மற்றும் மில்லனியல்ஸுக்கு தனிமை என்பது சோகம் இல்ல, அது ஒரு சாய்ஸ், ஒரு power move. Protecting my peace, இதுதான் இப்போதைய ஜெனரேஷனோட மந்திரம். என் மன அமைதியை காப்பது என்பது இப்போ ஒரு ஆர்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்க நினைக்கலாம், தனியாக இருப்பது சோகம் அப்படின்னு. ஆனா இல்ல, இங்க ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு லோன்லினஸ் மற்றும் சோசன் சாலிட்யூடுக்கு இடையில. லோன்லினஸ் என்பது தனிமையில் வாடுவது. ஆனா Solitude என்பது தனிமையை விரும்பி ஏற்பது. இந்த புதிய ஜெனரேஷனுக்கு மீ டைம் என்பது பிரைமரி ஸ்ட்ரெஸ் ரிலீவர். அவங்க சோஷியல் ஆப்ளிகேஷன்ஸ்ல இருந்து தங்களை விடுவிச்சுக்கிட்டு தங்கள் Mental வெல்பீயிங்க பிரையாரிட்டைஸ் பண்றாங்க. இப்போ அன்அக்கம்பனிட் வீக்கெண்ட்ஸ் ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. வீக்கெண்ட்ல ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்றதை விட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவதை ப்ரிஃபர் பண்றாங்க. Solo dining, solo cinema, solo travel, இதெல்லாம் இப்போ எம்பாரசிங் இல்ல, அது ஒரு கெத்து. நீங்க ஒரு ஃபேன்சி ரெஸ்டாரண்ட்ல தனியா போய் உட்கார்ந்து சாப்பிட்டா மக்கள் உங்களை பிட்டி பண்ண மாட்டாங்க, அவங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, because you are confident enough to enjoy your own company. இந்த ட்ரெண்டுக்கு பிஹைண்ட்ல ஒரு ஸ்ட்ராங் லாஜிக் இருக்கு. நாலு பேருடன் இருந்தால் நான்கு விதமான பிரச்சனைகள் வரும். தனியாக இருந்தால் என் மன அமைதி என்னிடமே இருக்கும். இதுதான் இவங்க பிலாசபி. சோஷியல் டிராமாவை அவாய்ட் பண்ணி இன்னர் பீஸை மெயின்டைன் பண்ணுவதுதான் கோல். குரூப்ல இருக்கும்போது காம்ப்ரமைஸ் பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனா தனியா இருக்கும்போது நீங்க கம்ப்ளீட்லி your செல்ஃபா இருக்கலாம்.
ஆனா இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த Solitude எம்ப்ரேஸ் பண்ணுவது செல்ஃபிஷ்னஸ் இல்ல, அது நெசசிட்டி. இப்போதைய வேர்ல்ட்ல ஸ்ட்ரெஸ் லெவல் ஸ்கை ஹைல இருக்கு. ஒர்க் லோட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, Mental பிரஷர் அதிகமாயிடுச்சு. இந்த சிச்சுவேஷன்ல செல்ஃப் ரீசார்ஜ் பண்ணுவது எசென்ஷியல். பேட்டரி லோ ஆனா சார்ஜ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் Mental எனர்ஜியும். மற்றவர்களை மகிழ்விப்பதை விட என் மனநலமே முக்கியம். இந்த கிளாரிட்டி இப்போதைய ஜெனரேஷனுக்கு இருக்கு. இதை நாம் புரிஞ்சுக்கணும். யாராவது தனியா ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்திருந்தா அவங்கள பிட்டி பண்ண வேண்டாம். அவங்க அமைதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். They are protecting their peace. இது ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ், ஒரு லைஃப் ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட். கூட்டத்தில் கரைவதை விட தனிமையில் மிளிர்வதே இப்போதைய ட்ரெண்ட். சோ நெக்ஸ்ட் டைம் நீங்க யாரையாவது சோலோவா என்ஜாய் பண்றத பார்த்தா அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, because they have mastered the art of being comfortable with themselves.
நண்பர்களே, இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இது ஒரு முடிவு இல்ல, இது ஒரு ஆரம்பம் தான். நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் videos கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.